ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள், விசுவாவசு வருடத்தினுடைய பலன்களை 12 ராசிக்கு காணவிருக்கிறோம். தமிழ் மாதங்கள் மொத்தம் 60. அந்த வரிசையில் 39வது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வருது. இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்துல சொல்லும்பொழுது நிறைய நன்மையும் தீமையும் பலன்களாக தராங்க. இந்த விசுவாவசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமாக இருக்கும். கோடை மழை நன்கு பொழியும். காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே விலைவாசி ஏறும்னு சொல்கிறாங்க. தங்கம் வெள்ளி விலைகள் மேலும் ஏறும். பங்கு வர்த்தக விலைகள் கட்டுக்குள் இருக்கும். விவசாயம் செழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வருடம் விரயம் கம்மியாக இருக்குது. அதனால எல்லாருக்கிட்டேயும் சேமிப்புகள் அதிகமாகும். இவ்வருடத்துல மருத்துவ செலவுகள் அதிகமாகும். ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு ஜாஸ்தியாக இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எப்பவுமே சனிலாம் மீனத்துக்கு வரும்பொழுது உடல் ஆரோக்கியத்தில் டைஜஷன் பிரச்சனை, முழங்கால் மூட்டு வலி, ஏற்கனவே சொன்ன மாதிரி செரிமான கோளாறு, இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவில் நிறைய நல்லெண்ணெய் எடுத்துக்கொள்வது, உடலில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது, கழிவு முதல்ல வெளியே போகுதா அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடணும். அதே போல் கொள்ளு, நான் சொன்ன மாதிரி நல்லா நல்லா சமையலில் சேர்த்துக்குவது, இயற்கை காய்கறி உணவுகளை அதிகம் சாப்பிடுவது, புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். இந்த வருடப்பிறப்பின் ஆரம்பத்தில் என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குதுன்னு அப்படின்னு நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவானும், கன்னியில் கேது பகவானும், புதன், சனி, சுக்கிரன், ராகு இவங்க எல்லாம் மீனத்தில் உதயமாகறாங்க. இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவில் காணவிருக்கிறோம். தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம். அன்பர்கள் இது சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்துடலாம். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை காணவிருக்கிறோம். இந்த விசுவாவசு வருடம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஜென்மசனி விலகதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரானந்தம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கஷ்டம், நாங்கள் எதிர்கொள்ளாத கஷ்டமே இல்லைம்மா. அனைத்து வகையிலுமே டே டு டே லைஃப்ல ஒரு பிரச்சனையோடையே நாங்கள் வந்து கடந்தோம். அதை சமாளிக்கக்கூடிய தெம்பும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவமும் எங்களுக்கு கிடைக்க நாங்கள் இறைவனை வேண்டாத நாள் கிடையாது. அவ்வளோ இக்கட்டான சூழல். ஏன்னா கர்மாவை தீர்க்கக்கூடிய காலகட்டங்கள் தான் ஏழரை சனி வரக்கூடிய இந்த ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாமே வந்து ஏழரை சனி ஒருத்தரை வந்து ஆட்கொள்ளுது. சனி தசாவே வந்துன்னா நம்ம கர்மாவை தீர்க்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பம் தொழிலாக இருக்கட்டும், அன்றாட வருமானமாக இருக்கட்டும், இல்லை அக்கம் பக்கமாகட்டும், இல்லை உறவுகளாகட்டும், குடும்பத்திலேயே ஆகட்டும், எந்த வகையிலையுமே அவங்க வந்து சந்திக்காத ஒரு சோதனைகளே கிடையாதுன்னு சொல்லலாம். தொழில் வந்து இப்பெல்லாம் ரொம்ப நல்லாவே அமைஞ்சிடும். ஏன்னா மே மாதத்துக்கு அப்புறம் சனி பயிற்சியாகி ஒரு 3 மாதம் அமைதியாக இருந்துங்க. இதெல்லாம் போட்டுடலாம், செஞ்சிடலாம், நம்ம எதனா பண்ணிடலான்னு அவசரப்பட்டு இறங்கிட்டீங்கன்னா தொழில் ரீதியான சட்ட சிக்கல்களையும் பொருளாதார நஷ்டங்களையும் சந்திக்க வேண்டியது வரும். அதனால் பொறுமையாக கொஞ்சம் அமைதி காத்து நம்ம மே மாதத்துக்கு அப்புறம் வைகாசி ஆரம்பத்துல இருந்து ஜரூராக செக்குமாடாக நம்ம உழைக்க ரெடியாகும் பொழுது மிகப்பெரிய உயர்வையும் தொழிலில் வந்து முன்னேற்றத்தையும் நம்ம வந்து காணலாம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். கும்பம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கான ஒரு பூர்வ புண்ணியம் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நான் வணங்கின தெய்வம் போகிற ஜென்மத்தில் செய்த புண்ணியம், இந்த ஜென்மத்தில் எனக்கு தெரிஞ்சு செய்த அந்த புண்ணிய காரியங்கள்லாம் ஒன்று திரண்டு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை எனக்காக தர காத்து கொண்டிருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் பூரித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், பாக்கியத்தை பார்க்குறாரு. அப்போ இது வரைக்கும் வந்து ஒரு குழந்தை பாக்கியமா, திருமண பாக்கியமா, தொழில ஒரு முன்னேற்றமா இதையெல்லாம் கொடுத்துருவாரு. இல்லை ஒருத்தர்கிட்ட வந்து நாங்கள் உதவி கேட்குறோங்க, அவர் உதவி எங்களுக்கு கிடைக்குமானா அவங்க அவங்க கூடவே இருந்து உங்களுக்கு வழி நடத்துவாங்க. இறைவனுடைய ஆசி வேணுமா, அனுகிரகம் வேணுமான்னா அனுகிரகம் தான். அனுகிரகம் என்பது இறைவன் நம்ம கூடயே கையை பிடிச்சிட்டு வரா மாதிரி, ஆசீர்வாதம் என்பது நம்ம ஒரு வேலைக்கு போறோம்னா ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்குற மாதிரி. அப்ப இறைவன் நம்மளோட இருந்து வழி நடத்தக்கூடிய அபூர்வமான ஒரு நேரம் தான். லாபத்தையும் பார்த்தாச்சு, பெரிய ஹியூஜ் நெட்வொர்க், இது வரைக்கும் உங்களுக்கு யாருமே தெரியலன்னா இப்ப மிகப்பெரிய ஒரு சமுதாயத்துல நீங்க வந்து களமிறங்கி செயல்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் உங்களுக்காக உருவாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்து கொண்டிருக்குது அப்படின்லாம். தொழிலையும் சரி, இல்லை உங்களுடைய துறையிலையும் சரி, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன்லேயும் ரொம்ப லேட் ஆகுதுன்னா அதெல்லாம் நீங்கள் இப்போ கிடைப்பது. எந்த பணிபுரிபவரும் இந்த காலகட்டம் உங்களுடைய கான்டெக்ட் நோக்கம் சிறப்பாக இருந்து உங்கள் கண்டென்ட் நாளுக்கு நாள் சிறப்பாக இருக்கும்போது மிகப்பெரிய உயர்வை அடைவீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து இருந்த குழப்பங்கள், நம்ம எப்படி போனோம் வரணும்னு தெரியலையே அப்படின்னு மூளையில் முழங்கி கிடந்ததெல்லாம் தட்டி தூசு தட்டி போட்டுட்டு எது எப்படி இருந்தாலும் நான் உழைச்சே ஆவேன், நான் செயல்பட்டே ஆவேன், நான் முன்னுக்கு வந்தே ஆவேன்றது வீரமும் ஒரு வைராகியமும் ஒரு அதிகப்படியான ஒரு உத்வேகத்துடன் களமிறங்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, அதே போல உங்களுக்கான ஒரு பேர், புகழ், அங்கீகாரம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கிடைச்சிரும். சமுதாயத்தில் பார்க்குற ஒவ்வொருத்தரோடும் நீங்கள் வந்து லாபமாக கையாண்டு குடும்பத்தில் கணவன் மனைவியோட கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் இந்த கிரகங்கள் வந்து இந்த காலகட்டம் எதிர்பார்க்குது. சுயம் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வேலையுடைய முன்னேற்றத்தையும் பார்த்து கொண்டு நீங்கள் கடக்கும்போது மிகப்பெரிய உயர்வை வந்து நீங்கள் சந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். கும்பம் வண்டி, வாகனம், வீடு யோகம், குழந்தை பாக்கியம், எல்லா விதமான லாபங்களும் பாக்கியங்களும் பெற்று மிக சிறப்பாக உடல் அளவிலும் உங்களுடைய சுகஸ்தான அளவிலும் ஜொலிக்க போகிறீங்கன்னா அது மிகையே கிடையாது. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வங்களை ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபடும் பொழுது அற்புதமான பலன்களை வந்து பெறுவீங்க. அதே போல நம்மளுடைய மனித முகமில்லா தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய வாராகிய வழிபாடோ, இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு விநாயகர் வழிபாடோ, அந்த மாதிரி ஒரு பிரத்யங்கரா தேவி, நம்மளுடைய லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்னு தெய்வங்களை வணங்குவது, வாயில்லா ஜீவன்களுக்கு தண்ணீர் உணவு கொடுப்பது, அன்னதானம் செய்வது, நீங்கள் பிறந்த கிழமையிலையோ இல்லை சனிக்கிழமையிலையோ இல்லை வியாழக்கிழமையிலையோ கொடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய முன்னேற்றமும் உங்கள் லைம் லைட்டில், மிகப்பெரிய லைம் லைட்டில், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, சின்னதாக ஒரு விஷயம் செய்ய போவீங்க, அதற்கான ஒரு உதவிகள்லாம் உங்களுக்கு ஓடி வந்து முன்னெல்லாம் கேட்டால் கூட உதவி கிடைச்சிருக்காது. இப்போ நீங்கள் கேட்காமையே அனைத்து விதமான ஒரு பொருள் உதவியோ ஒரு நிதி உதவியோ இல்லை ஒரு ஆலோசனையோ எல்லாமே உங்களுக்கு அந்த துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தாராளமாக கிடைத்து வாழ்வின் வந்து வெற்றி படுகட்டுகளில் ஏறக்கூடிய இனிய தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பம் சிகரத்தை நோக்கி அட்டகாசமாக பயணிக்கிறது. இந்த காலகட்டம் வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு வியாழந்தோறும் நீங்கள் வந்து பசுவுக்கு உங்களால் இயன்ற உணவு தானம் கொடுப்பது மிக சிறப்பான செல்வ செழிப்பை உங்களுக்கு கைமேல் வந்து சேர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புத்தாண்டுல 12 ராசிக்காரர்களும் ஒரு என்னமா பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா, நல்லா இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி, நிறைய தான தர்மம் பண்ணுங்க. ஏன்னா சக்கரத்தின் ஒரிஜினல் விரயபாவம் ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த விரயம் வந்து உடல் விரயம், பொருள் விரயம், உறவுகள் விரயம், உறுப்புக்கள் விரயம், அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு, அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு, எல்லா விதமான கால விரயம், அதே போல் நேர விரயம், நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எனர்ஜி ஃபுல்லாக ட்ரெயின் ஆக போகுது. அப்போ நம்ம எப்படி வந்து அந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும் பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட, ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் சனி போயிருக்காரு. அப்போ 4 பேருக்கு ஒரு சேரிட்டி மூலியமாக உதவி பண்ணுறது, தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும்பொழுது நம்ம அன்றாட பட்ஜெட்டில் நம்ம வீட்டு செலவுகளுக்கு ஒதுக்குற மாதிரி ஒரு தொகையை தான தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் இயன்றது, சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை நம்மளால முடியும், நம்ம ஒதுக்கி செய்யப்படுத்தும் போது அம்மா நிதியெலாம் உதவி பண்ணுற மாதிரி இல்லை சொல்லன்றோம், உடல் உழைப்பை கொடுங்க. சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க. தூய்மை காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு சனிக்கிழமையோ வியாழக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ எப்போ முடியுதோ மதியம் 3 to 2, இல்லை அந்த நாளில் இப்போ ஒரு மாத பிறப்பில் ஒரு நாள், ஆரம்பத்தில் நாள், இப்போ சித்திரை மாதம் பிறப்புனா அந்த மாத பிறப்பில் ஒரு நாள், அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி, ஃபினான்ஷியலி, உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபைனான்சியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கும்பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகிழ்வித்து மகிழும் பொழுது, கிராட்டிடியூட் is attitude. ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அன்பு எங்கே குறையுது? நன்றி உணர்வும் ஒரு பிரச்சனை, ஒரு உறவு நம்மளுக்கு வரல போது நமக்கு எந்த இடத்துல வீக் ஆகுறோம்? அன்பும் நம்மளுடைய நன்றி உணர்வும் குறையும் போது தான் ஒரு இடத்துல வந்து பிரச்சனை உருவாகுது. எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. நம்மளுக்கு வந்து பீப்புள்ஸ்க்கு கிடையாது, அவங்களை வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை. அதனால் இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம். நம்மளை மாதிரி அடுத்த உயிர்களை நேசிக்கும் பொழுது நம்மளை சுற்றி ஒரு சிறப்பான பாசிட்டிவ் ஆரா கேடயமாக ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலிலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம். இந்த காலகட்டம் வந்து கோளறு பதிகம் தினமும் கேட்கணும். நவகிரகங்களை நண்பனாக்கி கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய 38வது பாடல். நாளென் செய்யும் வினை தானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேஸ்வரர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய 38வது பாடலை தொடர்ந்து வந்து பாடு வரும்போது இந்த கிரக பயிற்சியும், எந்த கிரக பயிற்சி நடந்தாலும், 3 கிரக பயிற்சி இந்த வருடம் இருக்குது. என்ன அது? சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த பயிற்சிகள் எல்லாம் திறம்பட கலந்து நம்மளுடைய வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றிக்கொள்ளலாம். எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம அஞ்ச வேண்டியதே இல்லை. ஏன்னா முருகனுக்குள்ளே தான் 12 ராசிகள், 9 நவகிரகங்கள், 108 நட்சத்திர பாதங்கள், 12 ராசிகள் இதெல்லாம் அடக்கம். அப்போ நம்ம அவன் வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும்? அவன் நம்ம கையை பிடித்து நம்மளை வழிநடத்தி செல்வான். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிக்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். உங்கள் இல்லங்களுக்கு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுபமுகூர்த்தங்கள் குறித்து கொள்ளலாம். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிலைகளுக்கும் சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு.